ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நாளை செவ்வாய்க்கிழமையில் நல்லதொரு திடீர் திருப்பம் ஏற்படும். இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்து இதோ நல்லதொரு நிம்மதியுடன் தூங்கச் செல்லப் போகிறாய். மேலும் நல்லதொரு திருப்பத்தோடு நாளை காலை உனக்கு நல்லதொரு விடி விடியலாக விடிய இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை சற்று கவனமாக கேள், நிம்மதியாக தூங்குவாய். பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு என்ன தெரியுமா? மறதிதான். நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் நடந்து அதை அனுபவித்து முடித்தபின் மறந்துவிட வேண்டும். எதுவும் நடக்காதது போல் இருந்து கொண்டு புதிய ஒன்றை நீ தேடக் கற்றுக்கொள். அந்த புதிய ஒன்று உன்னை ஆனந்தத்திற்கு அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எப்பொழுதும் நடந்து முடிந்தது நினைத்து கொண்டே இருந்தால் மனதுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும், பாரத்தை சுமந்து சுமப்பது போல்தான் இருக்கும். நல்ல நிகழ்வுகளை நினைத்து பார்த்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனந்தமடைவாய். கெட்ட நிகழ்வுகளை நினைத்து நினைத்து பார்த்தால் அதுதான் உன் மனதை கெடுக்கும், மனதை பாரமாக்கும், நல்ல சிந்தனைகளை தடுக்கும், எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். ஆகையால் தான் சொல்கிறேன், கெட்ட நட நிகழ்வுகளை மறந்துவிடு. சொல்லிக்கொண்டே இருப்பான், நீ எனக்கு பத்து வருஷத்திற்கு முன்னாடி என்னை நீ அப்படி கேலி பண்ணினாய், சண்டையிட்ட என்று. அதெல்லாம் வேண்டாம். பத்து வருடத்திற்கு முன்பு நடந்த நிகழ்வினை ஏன் உன் ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்கிறாய்? பத்து வருஷத்திற்கு முன் நடந்த நல்ல நிகழ்வுகளை கொண்டு வா. சின்ன சின்ன நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்கும், அதை கொண்டு வந்து மனதில் அசை போடு, உன் மனம் ஆனந்தமடையும். நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு உன்கிட்ட இல்லாமல் இருக்கிறது. ஏன் தேவையே இல்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் உனக்கு பிடித்த விஷயங்களையோ சேகரிக்க கற்றுக்கோ. அதைத்தான் சொன்னேன். நிறைய சின்ன சின்ன விஷ நிகழ்வுகள், சின்ன சின்ன நல்லதொரு விஷயங்கள் நடந்திருக்கும், அதையெல்லாம் மனதில் தேக்கி வைத்துக்கொள். கெட்ட நிகழ்வுகளை மறந்துவிடு. நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகள் சூழ உட்கார்ந்திருக்கிறாய். என் செல்லமே, நேற்று நடந்ததையோ அல்லது முன்பு நடந்ததையோ நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை துளைத்து விடுவாய், இழந்து விடுவாய்.
பிறகு எப்படி நாளைய சந்தோஷம் உனக்கு வரும்? நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். என் செல்லமே, உன் மனம் ஒன்றும் குப்பை கூளம் அல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடை காத்து வைத்து கொள்ள. வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. அதில் நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சோலையாக மாற்றித் தருகிறேன் இந்த முருகப்பெருமான். அப்பொழுதுதான் உனக்கு நிம்மதியான தூக்கம், நல்லதொரு சிந்தனைகள், நேர்மறையான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். புரிகிறதா? எப்போதுமே நான் உனக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான். உனக்கு யாரேனும் துரோகம் செய்து விட்டாலோ, ஏன் உனக்கு தவறு இழைத்து விட்டாலோ, உன் கர்மா கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக நகர்ந்து செல். அவர்களுக்குண்டான பலனை நான் பார்த்து கொள்வேன். ஆனால் நீயோ நடந்தவற்றை எல்லாம் அசை போட்டுக்கொண்டே இருக்கிறாய். அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு உனது இப்போது உள்ள சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, வேண்டாத நினைவுகளை மறந்துவிடு. பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்துவிடு. உனக்கு நல்லது நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. நான் சொல்வதை கேட்டு நடந்தால் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்தாலே போதும். நான் உனக்கு தேவை அறிந்து, உன் மனம் அறிந்து, உன்னுடைய குறைகளை தீர்த்து நல்லதொரு விதத்தில் உனக்கு அருள்பாலிப்பேன். அதுதான் உண்மை. நிச்சயமாக உன் கனவு மூலமாக வந்து நான் உனக்கு அருள் புரிவேன். நல்லதொரு விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய விஷயங்களையும் கட்டளைகளையும் உன் கனவின் மூலம் தெரியப்படுத்துவேன் இந்த முருகப்பெருமான். ஆகவே வாழ்க்கையை நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் பட்சத்தில் ஏன் நீ இப்போதிருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் நல்லதொரு சந்தோஷமான நிகழ்வுகளும் உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? இந்த பிரபஞ்சத்தில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம், ஏமாற்றம், தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை வலிகளை அனுபவித்து வருகின்றனர். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு வெற்றியெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். இதோ உன் வாழ்க்கை சோதனைகளை நிறைந்ததாக மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்து விடாதே.
ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும். அதே போலத்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு. தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கை மிகுந்த மனிதனாக உன்னை நீயே வெளிப்படுத்தி மாற்றுக்கோ, மாற்றம் அடைந்து கொள் என் செல்லமே. தளராத மனமும் விடாமுயற்சியும் இருப்பவர்களை தோல்வி ஒருபோதும் நெருங்காது. ஆகவே இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நிச்சயமாக நாளை நல்லதொரு விடியலாக வந்து உனக்கு நல்லதொரு திருப்பத்தை ஏற்பட இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள் பாலிக்கிறேன். நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. இது உனக்கான பதிவுதான். ஆ, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.